Nee Naan Kaadhal சீரியலில் இங்கே சுந்தரியும் முரளியும் சேர்ந்து எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வர்ற மனோகர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனு ஆகாஷ் இவங்களோட கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா மனோகருக்கு சொத்து வந்தால் போதும் இல்லையா? அந்த சொத்தும் இப்போ அவர் நினச்ச மாதிரி அவர் கைக்கு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இங்கே அபியோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதே குழப்பத்தோட தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கடைக்கு, அதாவது அந்த பொட்டிக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. கூட அணுவும் வராங்க. அங்கே பொட்டைக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அங்கே நம்ம ராகவும் ஆகாஷும் வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம ஆகாஷ் சும்மா இருப்பாரா? நம்ம அணுக்கிட்ட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிப்பார். அதுதாங்க நடந்திருக்கு. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டியை பார்த்து நிச்சயதார்த்தத்தை பேசுறதுக்காக தான் வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாட்டியும் அஞ்சலியும் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அங்கே சுந்தரி மட்டும்தான் இருக்கிறாங்க. சுந்தரி வந்து சப்போர்ட்டுக்கு ஒரு ஆளை வேறைய அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வேணும்னே ஏதாச்சும் பேசி வெறுப்பேற்றி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தானே அவங்களோட பிளானு. இப்போ பாட்டியும் அஞ்சலியும் போயிட்டாங்க. தனியாக சுந்தரி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அணுவும் நம்ம அணுவோட அப்பாவும். ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை அப்படிங்கிறதுனால சொத்து இந்த மாதிரி பணம் காசை வச்சு தானே கிண்டல் பண்ணுவாங்க. அதையே தாங்க பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம அபிக்கு பயங்கரமாக கோவம் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு வந்து என் அக்காவுக்கு பத்து பவுன் நகையும் அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரமும் நான் போடுவேன் என் சொந்த உழைப்பால் அப்படின்னு சவால் விட்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த சவால்னால இங்கே அபியோட வீட்டில் நீ மாட்டுக்கு சவால் விட்டுட்டு வந்துட்டியே, எப்படி நம்மளால் முடியும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முரளி வந்து ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.